பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்
ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களில், ஏரோது ராஜாவின் நாட்களில் யூதேயாவிலுள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தபொழுது கிழக்கிலிருந்து சாஸ்திரிகள் எருசலேமுக்கு வந்து, யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர் எங்கே? கிழக்கிலே அவருடைய நட்சத்திரத்தை கண்டு அவரை பணிந்து கொள்ள வந்தோம் என்றார்கள். இந்த சாஸ்திரிகள் பாபிலோனிலிருந்து வந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. தானியேல் தீர்க்கதரிசி பாபிலோனில் நேபுகாத் நேச்சார் ராஜாவால் அடிமையாய் கொண்டு போகப்பட்டு பின்னர் பாபிலோனின் சாஸ்திரிகள் எல்லாருக்கும் மேலாய் உயர்த்தப்பட்டார். தானியேலின் மூலமாக மேசியாவின் வருகையின் காலத்தை குறித்து இந்த சாஸ்திரிகள் அறிந்திருந்தார்கள். அவர்கள் பின் நாட்களில் அந்த நட்சத்திரங்களின் மூலமாய் அறிவுறுத்தப்பட்டு யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவரை தேடி வந்தார்கள். அரண்மனையில் அவரை காணாமல் தங்களை வழிநடத்தின நட்சத்திரத்தின் உதவியால் பாலகன் இயேசு இருந்த ஸ்தலம் வரைக்கும் வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் தங்களோடு பொன், தூபவர்க்கம், வெள்ளைப்போளம் ஆகிய மூன்றையும் கொண்டு வந்திருந்தார்கள். அவற்றை ஆண்டவர் இயேசுவுக்கு அவர்கள் காணிக்கையாக வைத்தார்கள். தங்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீகத்தன்மையை சுட்டிக்காட்டுகிறது. தூபவர்க்கம் அவருடைய பாவமில்லாத சுத்த ஜீவனை காண்பிக்கிறது. வெள்ளைப்போளம் ஒரு கசப்பான ஒரு பொருள். அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் கல்வாரி சிலுவை மரணத்தையும் அவர் சகிக்க வேண்டிய கசப்பான பாடுகளையும் சுட்டிக்காட்டுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படியாகவே வந்தார். அதாவது மனுக்குலத்தை பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக கல்வாரி சிலுவையில் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுப்பதற்காகவே வந்தார். அவருடைய பலிமரணத்தில் அவரில் யாரெல்லாம் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெறுவார்கள். விசுவாசத்தினால் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் சீடர்களாக மாறுவார்கள். இந்த பாக்கியம் உங்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே தேவனிடம் நாங்கள் செய்யும் விண்ணப்பமாகும். ஆமேன். நன்றி.